இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீனா வந்து ர- வயசான ரெண்டு பேருக்கும் சாப்பாடு பரிமாறி அவங்க பசியை போக்கிட்டாங்க. இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அவங்களாம் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதாவது விஜயா வந்து அஹ், நடனப்பள்ளி இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க. கூடவே பார்வதியும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் நீ சமைச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, நீ தானே வீட்டில் இருக்க, அஹ், இதை பண்ண மாட்டியா, பூ கொண்டு வரும்போது கண்டிப்பாக சமைச்சு எங்களுக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்னு வந்து ரூல்ஸ் போடுறாங்க. இதையும் வந்து இப்போ முத்து பார்த்துட்டு இப்போ கேள்வி கேட்குறாரு. இருந்தாலும் இப்போ மீனா வந்து நான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சமைச்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதுக்கான ஏற்பாடு பண்ணி இப்போ சமையல் கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசானவங்கள பார்த்துட்டு அவங்க பசியில் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடணும் அப்படின்னு போ அஹ் மீனா வந்து அவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க வந்து பசியை போக்கிட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றியெல்லாம் சொல்கிறாங்க. இதை பார்த்து மீனா சந்தோஷப்படுறாங்க. இப்போ விஜயாவுக்கும் பார்வதிக்கும் சாப்பாடு கிடைக்காம போயிடுது. நம்ம வந்து இப்படி பட்டினியில் கிடக்கோம், யாரோ ஒரு ஆளுக்கு போய் இப்படி பண்ணிட்டு வந்திருக்கா, இவ பண்ணது சரியில்லை, அஹ் வேணும்னே இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பழி போடுறாங்க. இதுக்கு சப்போர்ட்டாக வந்து மீனா பண்ணது கரெக்டு தான். அதாவது வயசான ரெண்டு பேர் பசியில் துடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு பெருமையை சேர்த்துருக்கா, என் பொண்டாட்டிக்கு அஹ் இப்படி ஒரு மனசு வந்து எல்லாருக்கும் வராது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பெருமைப்படுத்துகிற விஷயமா இப்போ வந்து முத்து பேசிக்கிட்டு இருக்காரு.
இன்னொரு பக்கத்து மனோஜ் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஒருத்தர் லெட்ரு கொடுத்தாரு. அதில் பார்த்தீங்கன்னா அதாவது மனோஜ் தற்கொலை பண்ணிக்குவான், விஜயா வந்து ஹார்ட் அட்டாக் வரும், அதுவும் முத்து வந்து கொலைக்காரனாக மாறுவான் அப்படின்னு வந்து எழுதியிருக்கு. இதை பார்த்து இப்போ ரொம்ப பயந்து போயிட்டான். இப்போ மனோஜ் வந்து என்ன பண்ணுவான்னா இந்த லெட்ரு போயிட்டு வீட்டில் எல்லார்ட்டையும் காமிச்சு, அதாவது இப்படி ஒரு ஆபத்து வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க.